Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ lal salaam படத்தில் தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைய சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில விமர்சகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் ஏன் சம்மந்தமே இல்லாமல் இந்த மத நல்லிணக்கம்லாம் பேசுகிறாங்க, ரஜினி சார் ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பில்டப்லாம் கொடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அது குறிப்பாக இந்த பிரசாந்த் போன்ற ரிவ்யூவர்கள்லாம் வந்து தேவையில்லாமல் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதே அவங்க அயோத்தி படம் வரும்போதெல்லாம் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தவங்க இன்னைக்கு ரஜினி சார் சொல்லும் போது மட்டும் கசக்குது. இப்போ அவங்களெல்லாம் வந்து நெட்டிசன்ஸ் வச்சு செஞ்சுன்னு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தாக்கா ஒரு ஃபன்னாக இருக்குது, போய் பாருங்க மறக்காம எப்படி வச்சு செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இன்னொரு பக்கம் ரஜினி சாரோட இந்த பர்ஃபார்மன்ஸ்ல நம்ம குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை தாண்டி முக்கியமான விஷயம், இப்போ இந்த படத்தோட விமர்சனங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கவே நிறைய இடங்கள்ல இந்த படத்துக்கான அந்த ஸ்கிரீன்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது குறிப்பாக வெளிநாடுகள்ல. ஏன்னா என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முந்தா நேற்று இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் இந்த படத்தை, அது குறிப்பாக இந்த படத்தை வாங்கியிருக்கக்கூடிய முக்கியமான நபர், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் வருண்ன்ற அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் இந்த படத்தை வாங்கியிருக்காரு. ஆனால் அங்கே வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, எனக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் வேணும், இங்கே நிறைய ஸ்க்ரீன்ஸில் போடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து என்ன சொல்றாரு, 300 லொக்கேஷன்ஸ்லாம் இங்கே வந்து தர முடியாது, இந்த படத்துக்கு 50 லொக்கேஷன் தான் தர முடியும், இது ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய படம்லாம் கிடையாது, ஸோ இஷ்டம் தான் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வன்மையாக அவர் வந்து பேசிட்டாரு. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்ஸ் யார் இவருன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தாக்கா அவரோட ட்விட்டர் ஐடியில் அவருடைய கவர் பேஜில் விஜய் சாரோட படத்தை வச்சுக்கிறார். செம காண்டான ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா படம் வந்ததுக்கு அப்புறமேட்டா நீங்களே மாற்றுவீங்க, நீங்களே ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சவால் விடுற தோரணையில் அவர்கிட்ட பேசியிருந்தாங்க. அது இப்போ உண்மையாக இருக்கு. இப்போ வெளிநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் கவுண்ட் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு படத்தோடைய பாசிட்டிவ் விமர்சனங்கள் வந்ததுனால. ஸோ இப்போ நெட்டிசன்ஸ் எல்லாம் இப்போ இவர் வந்து வச்சு செஞ்சுன்னு இருக்காங்க. நீங்க விஜய் சாரோட ஃபேன் இருந்தாங்க படம் வரத்து முன்னாடி அந்த படத்தை குறை சொல்லிங்களா, அவ்வளோ லட்சணம் இருந்தாக்கா நீங்க எதுக்கு இந்த படத்தை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் போட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மீடியாக்குள்ளேயே ரொம்ப ஒரு பேசும் பொருளாக மாறி இருந்தது. சரி, அங்கதான் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம ஊர்ல அதுக்கு மேல இருக்கு. நேற்றுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து ஹவர்லி புக்கிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா புக் my ஷோல பயங்கரமான ஒரு முன்னேற்றம். ஏன்னா ஒரு நேரத்துக்கு வெறும் 1000 டிக்கெட்டு 700 டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்த டைம்ல இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அசால்ட்டா பார்த்தீங்கன்னா 3000 டிக்கெட் வந்து வித்துன்னு இருக்கு. இது கம்பேரிட்டிவ்லி நேற்று வந்து மற்ற அதர் லாங்குவேஜ் மூவிஸ், அதாவது தெலுங்குல ஒரு படம் வந்திருக்கு, ஹிந்தியில ஒரு படம் வந்திருக்கு, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அதிகமான டிக்கெட் புக்கிங்ஸ் இப்போ லால் சலாமுக்கு தான் நடந்திருக்கு. லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 76,000 டிக்கெட் பார்த்தீங்கன்னா வித்து தீர்ந்திருக்கு. ஸோ படம் வரதுக்கு முதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 35,000 தொடர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையில இப்போ வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தோடனே அசால்ட்டா டபுளுக்கு மேல பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் புக்கிங்ஸ் வந்திருக்கு. இப்போ வீக்கெண்ட் வர வந்திருக்கு. மலேசியால பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ்னு பார்க்கும்போது டாப் 10ல வந்து இப்போ lal salaam தான் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்குங்க. ஸோ இதுதான் அந்த வேர்ட் ஆஃப் மவுத், அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸோடைய தாக்கம் இதுதான் அப்படின்னு நான் சொல்வேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த படத்தோடைய வசூல் இன்க்ரீஸ் ஆகுன்றது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒர்க்கிங் டே வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்துருக்கு, அதெல்லாம் ரைட். பட் இதுக்கப்புறம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் ஒன்று வந்ததுக்கு அப்புறமேட்டா கண்டிப்பாக பிக்கப் ஆகிடும் இந்த படம். அசால்ட்டா 100 கோடியெல்லாம் அடிச்சிடும். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.